அருமையானவர்களே, ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தையை நாங்கள் ஒரு தடவை சொன்னால் அந்த வார்த்தைக்கு பகரமாக 10 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். 10 லட்சம் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். இதே போல சுவர்க்கத்திலே ஒரு பிரமாண்டமான மாளிகையையும் அல்லாஹ் எங்களுக்கு வழங்குகிறான். அந்த ஆச்சரியமான வார்த்தை என்ன, அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நபிமார்கள் ரசூல்மார்களில் இறுதியானவர்களோ, இதே போன்ற சமுதாயத்திலே கடைசியானவர்கள் நாம் தான். அருமையானவர்களே, எமக்கு பிறகு இன்னொரு நபியோ இன்னொரு சமுதாயமோ வரப்போவது கிடையாது. உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய அனைவருமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தினருடைய ஆயுட்காலங்களை குறைத்திருக்கிறான். முந்தைய சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயுட்காலத்துடன் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக மிக குறைவு என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திலே சிலர் அவர்கள் வாலிப வயதை அடைவதே 400 300வது வயதில் தான். அவர்களுடைய ஒரு பல் விழுவதே 200 வருடங்களுக்கு பிறகுதான். அவர்கள் பல நூறு வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அதிகம் ஆயுள் கொடுக்கப்பட்ட எத்தனையோ சமுதாயத்தினரை அல்லாஹ் இந்த உலகத்திலே வைத்திருந்தான். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினராகிய நாங்கள் அப்படி அல்ல. அருமையானவர்களே, எம்மிலே 100 வயதை கடப்பதே மிகப்பெரிய ஆச்சரியமாகத்தான் பார்க்கிறோம். சிலர் 100 வயதை தாண்டி, உதாரணமாக ஒரு 150 வயதையும் கடந்து உலகத்திலே வாழ்ந்துவிட்டால் கின்னஸ் புத்தகத்திலே அவருடைய பேர் பதியப்படுகிறது, உலகத்திலே அதிகூடிய நாட்கள் அதிகூடிய வருடம் வாழ்ந்தவர் என்பதாக. ஆகவே இந்த உம்மத்துடைய ஆயுட்காலங்களை அல்லாஹ் குறைத்து வைத்திருக்கிறான். முந்தைய சமுதாயத்தில் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயுட்காலத்தை அதிகரித்திருந்தானோ, இதே போல அவர்கள் அமல் செய்வதையும் அல்லாஹ் கடினமாக ஆக்கியிருந்தான். அவர்கள் கடினமாக அமல் செய்ய வேண்டும். ஆனால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்று சொன்னால், நாம் ஆயுள் குறைவாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் கடினமாக அமல் செய்ய தேவையில்லை. சிறிய அமலுக்கு பிரமாண்டமான கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமான ஏராளமான அமல்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அமல்களை நாங்கள் செய்வதும் மிகவும் லேசு. அந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி ஒரு ரூபாய் கூட நாங்கள் செலவழிக்க தேவையில்லை. எளிய முறையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பலவிதமான வழிகளை காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் ஒரு அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். இந்த வார்த்தைகளை நாங்கள் ஒரு தடவை சொல்லும் பொழுது அந்த வார்த்தைக்கு பகரமாக 10 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான், 10 லட்சம் பாவங்களை மன்னிக்கிறான், 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். சுவர்க்கத்திலே பிரமாண்டமான ஒரு மாளிகையையும் இந்த வார்த்தைக்கு பகரமாக அல்லாஹ் எங்களுக்கு தருகிறான். திர்மிதியுடைய 3428வது ரிவாயத், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஹல சூக, யார் கடை தெருவுக்கு மார்க்கெட்டுக்கு நுழையும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த வார்த்தையை, இந்த திக்ரை சொல்கிறாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்காக வேண்டி 10 லட்சம் நன்மைகளை எழுதுகிறான், 10 லட்சம் பாவங்களை மன்னிக்கிறான், 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். இதே போல திர்மிதியுடைய 3429வது ரிவாயத்தில் வருது, வபனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, இந்த வார்த்தையை ஓதிய நபருக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையும் கட்டுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வார்த்தையை சொல்வதற்கு எவ்வளவு நேரம் செல்லும் அருமையானவர்களே? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பது தான் இந்த வார்த்தை. எவ்வளவு நேரம் செல்கிறது? சில வினாடிகள் தான் அருமையானவர்களே. இந்த வார்த்தையை சொல்வதற்கு ஒரு நிமிடம் கூட அதிகம் தான் அருமையானவர்களே. சில வினாடிகளில் இந்த வார்த்தைகளை நாங்கள் சொல்ல முடியும். ஒரு நிமிடத்துக்குள்ளால் பல தடவை மீட்டி மீட்டி இந்த வார்த்தைகளை சொல்லலாம். நாங்கள் பஜாருக்கு செல்கிறோம், மார்க்கெட்டுக்கு காய்கறிகளை, இதே போல பல விடயங்களை வாங்குவதற்காக வேண்டி நாங்கள் செல்கிறோம். செல்லும் பொழுது இந்த வார்த்தையை ஒரு தடவை ஓதினால் 10 லட்சம் நன்மை. இதே 10 தடவை ஓதினால் யோசித்து பாருங்கள், 1 கோடி நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். 1 கோடி பாவங்களை மன்னிக்கிறான், 1 கோடி அந்தஸ்து எமக்கு உயர்த்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் 10 மாளிகைகளை இந்த வார்த்தையை 10 தடவை சொல்வதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். அருமையானவர்களே, எவ்வளவு எளிய அமல், இந்த அமலை செய்வதனால் எவ்வளவு பிரமாண்டமான கூலியை அல்லாஹ் நமக்கு தருகிறான். இதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பம்சங்களில் ஒன்று சிறிய அமல், பிரமாண்டமான கூலி. ஆகவே இதற்கு பிறகு இந்த திக்ரை நாங்கள் வளமையாக ஆக்கிக் கொள்வோம். எப்பொழுதெல்லாம் கடை தெருவுக்கு செல்கிறோமோ முடியுமான அளவு அமல்களிலே போட்டி போட்டு நாங்கள் இந்த விடயத்தை செய்வோம். நிச்சயமாக கோடிக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருவான், கோடிக்கணக்கான பாவங்களை மன்னிப்பான், கோடிக்கணக்கான அந்தஸ்துகள் எமக்கு உயர்த்தப்படுகின்றன.
பல மாளிகைகள் சுவர்க்கத்திலே அல்லாஹ் நமக்காக வேண்டி கட்டுகிறான். அருமையானவர்களே, ஆகவே இந்த திக்ரை நாங்களும் ஓதுவதோடு நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நமக்கு தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இந்த அமலை நாங்கள் கற்றுக் கொடுப்போம். யாரெல்லாம் எம்மூலமாக இந்த அமலை செய்கிறாரோ அவர்கள் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு எந்த நன்மை கிடைக்குமோ அதிலிருந்து ஒரு பங்கையும் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். ஏன் நேர்வழி காட்டியிருக்கிறோம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, லா யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதா, அலி ரலியல்லாஹு அன்ஹு உங்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு நேர்வழி காட்டுவது என்பது கைருன் லக மின் ஹுமுரின் நஅம், சிவப்பு ஒட்டகம் உங்களுக்கு கிடைப்பதை விட மிகச் சிறந்தது என்று அந்த ஹைபருடைய யுத்தம் சந்தர்ப்பத்திலே அலி ரலியல்லாஹு அவர்களை அனுப்பும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதே போன்று தான் அருமையானவர்களே, நாம் இந்த அமலை யாருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறோமோ அவர்கள் எல்லாம் ஓதும் பொழுது அதிலிருந்து ஒரு நன்மையின் பங்கு எமக்கு வந்து சேர்கிறது. ஆகவே இன்றிலிருந்து நாங்கள் இந்த திக்ரை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தையை அடிக்கடி ஓதுவோம். அல்லாஹ் நமக்கு இந்த சொல்லப்பட்ட எல்லா கூலிகளையும் நசீபாக்குவானாக. இந்த வார்த்தையை கடை தெருவுக்குள் நுழையும் பொழுது, மார்க்கெட்டுக்குள்ளால் நுழையும் பொழுது ஓதினால் ஏன் இந்த அளவுக்கு நன்மைகளை அல்லாஹ் அதிகரித்து தருகிறான், பாவங்களை மன்னிக்கிறான், சொர்க்கத்திலே மாளிகை கட்டப்படுகிறது, பதவிகள் உயர்த்தப்படுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, ஊர்களிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள். வ அப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, இதே போல ஊர்களிலே அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம், மிக கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கடை தெருக்கள், மார்க்கெட்டுகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த மார்க்கெட்டிலே நாங்கள் நுழையும் பொழுது அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எமக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த ஞாபகம் வரவே வராது. ஆகவே இப்படியாப்பட்ட இடங்களில் நாம் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே தான் இப்படியாப்பட்ட அமல்களை செய்வதன் காரணமாக இப்படியாப்பட்ட கூலிகளை அல்லாஹ் நமக்கு அள்ளித் தருகிறான். இப்படியாப்பட்ட இடங்கள்ல நாங்கள் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது என்பது மிகவும் அரிதான விடயம். ஷைத்தான் அதை மறக்கடிக்க செய்து அந்த பொருட்களை வாங்குவதிலும் அந்த ஒவ்வொரு விடயத்தை நாங்கள் பார்ப்பதிலுமே எங்களை ஈடுபட வைத்து விடுவான், பராக்காக்கி விடுவான். ஆனால் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவது என்பது இந்த சந்தர்ப்பங்களிலே மிக மிக குறைவு. ஆகவே தான் இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்திலும் யார் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துகிறாரோ அவருக்கு இப்படியாப்பட்ட பிரமாண்டமான கூலிகளை அல்லாஹ் தருகிறான். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் இந்த அமலை செய்து இதனுடைய பூர்த்தியான கூலியை அடிக்கடி அடையக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் பூரா முஸ்லிம்களையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.